இஞ்சி ஒரு நூறு இஞ்சி எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக சீவி எண்ணெயில் வறுத்து தனியாக வச்சுக்கிடணும். ஒரு பிடி சின்ன வெங்காயத்தையும் பொடி பொடி பொடியாக வறுக்கி அதையும் முதல்ல இஞ்சி எண்ணெயில் வறுத்து கோரிக்கிட்டு ரெண்டாவது இந்த சின்ன வெங்காயத்தை போட்டு வறுத்து பொடி பொடியாக நறுக்கி வறுத்து கோரணும். மூணாவது பச்சை மிளகையும் வறுத்து கோரணும். நாலாவது கருவேப்பிலையும் வறுத்து கோரணும். எல்லாத்தையும் கோரி கோரி தனியாக வச்சுட்டு எல்லாத்தையும் பொடிக்கணும். ஒரு உருண்டை புளி, ஒரு உருண்டை புளியை தண்ணியில் ஊற போட்டுக்கணும். கொஞ்சம் சர்க்கரை எடுத்து தனியாக வச்சுக்கிடணும். இதெல்லாம் வச்சுட்டு எண்ணெய் போட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கிட்டு என்ன செய்யணும்னா, இந்த ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, ஒரு ஸ்பூன் மஞ்சள், ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, இந்த ஒரு ஸ்பூனு வெந்தயப்பொடி, ஒரு ஸ்பூனு வந்து காயப்பொடி, இவ்வளவும் போட்டு நல்லா புளியையும் ஊற்றி கிண்டி கொடுக்கணும். க ஆப்பக்கணையை வச்சு அப்படியே அந்த மத்தை வச்சு கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்டி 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 உப்பும் கொஞ்சம் போட்டு கிண்டி நல்லா இது வரும்போது பொரிஞ்சு வரும்போது ஆஃப் பண்ணி வச்சுட்டு கிண்டணும் எல்லாத்தையும். அப்புறம் கரிஞ்சு போயிடும். கிண்டி வச்சுட்டு என்ன செய்யணும்னா புளியை ஊற்றணும். புளியும் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம எல்லாம் ரெடி பண்ணி புளியெல்லாம் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம பொடிச்சு அரைச்சி வச்சிருக்கேன் இஞ்சியை நல்லா மைய அரைக்கக்கூடாது, துரு துருவாக அரைக்கணும். அந்த இஞ்சியையும் அந்த வெளுத்து அந்த இது உள்ளி எல்லாத்தையும் இஞ்சி என்ன செய்யணும்னா நல்லா நொறுக்கி நல்லா மை போல் கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் ரெண்டு மூணு அடி அடிச்சுட்டு அதில் வாரி போட்டு கிண்டிடணும். தண்ணி விட்டு அரைக்கலாம், தண்ணி விடாமலாம் பொடிச்சு போடலாம். ரெண்டு சைஸ்லேயும் சொல்லலாம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் என்னங்க எல்லா சாதனத்தையும் பொடிச்சு வச்சுருப்போம். அதையும் அதில் தூக்கி தட்டி நல்லா கிண்டி கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு கப்பு சுடு தண்ணி ஊற்றணும். அதில் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு கரண்டி வச்சு கிண்டிகிட்டே இருக்கணும். அந்த சர்க்கரையை அதில் போடணும். போட்டு சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. இதில் வச்சிருக்கு, சூப்பராக இருக்குது.